மலேசியாவில் சிறப்பாக திகழ்ந்த Shiinig Staz குழுவினர்-கலைப் போட்டியில் அசத்தல் வெற்றி. தெலுக் இன்டான் மெனாரா கொண்டாங் தெலுக் இன்டான் வளாகத்தில் நடைபெற்ற செனி இந்தியா ரித்மா பெராக் டன் வர்ணா என்ற கலாச்சார நிகழ்ச்சியில் இந்திய பாரம்பரியத்தை மையமாக கொண்டு பல்வேறு போட்டி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதில் முக்கியமாக கோலப் போட்டி மற்றும் பாடல் போட்டி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருந்தது. கோலப் போட்டியில் மொத்தமாக ஏழு பேர் பங்கேற்றிருந்தனர். இதில் Shiinig Staz குழுவிலிருந்து இரண்டு பேர் பங்கேற்று இருவரும் வெற்றி பெற்றிருந்தனர். அதில் மூன்றாம் இடத்தை we Anandhi Velayutham மற்றும் ஐந்தாம் இடத்தில் திவ்யா செல்வமும் பெற்றுக் கொண்டனர். அடுத்ததாக பாடல் போட்டியில் மொத்தமாக ஒன்பது பேர் பங்கேற்றிருந்தனர். அதில் ஏழு பேர் Shiinig Staz குழுவினர் சிறப்பாக பங்கேற்றிருந்தனர். அது ஏழு பேரும் முதல் ஏழு இடங்களை கைப்பற்றியிருந்தனர். குறிப்பாக முதல் மூன்று இடங்களையும் தங்களுக்கே உரித்தாக்கியிருந்தனர். முதல் வெற்றியாளராக வைஷ்ணவி செல்வரத்னமும், இரண்டாவது பரிசினை உகாந்தனூர் சுகுமார், மூன்றாம் பரிசினை இறைவன் குமாரும் பெற்றிருந்தனர். Shiinig Staz என்பது இளம் தலைமுறையின் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் ஒரு குழுவாக திகழ்கின்றது. பாடல், பேச்சு, நடனம், கல்வி என பல துறைகளில் உணர் உறுப்பினர்களின் திறமைகளை வளர்க்கும் நோக்கத்துடன் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகிறது. இந்த மாபெரும் மாநில அளவிலான போட்டியில் Shiinig Staz குழுவினர் பங்கேற்று பல்வேறு வெற்றிகளை பெரு பெற்றிருப்பது குழுவின் பெருமைக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணமாகியுள்ளது. இந்த வெற்றி Shiinig Staz குழுவின் திறமைக்கும் வளர்ச்சிக்கும் ஒரே சான்றாகும். மேலும் Shiinig Staz குழுவினரின் வெற்றி எதிர்காலத்தில் இன்னும் பெரிய மேடைகளில் சிறப்பாக ஒளிர்வார்கள் என்ற நம்பிக்கையையும் உறுதியாக்கியிருக்கிறது.